வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது தாரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். குஜராத்தில் 7000 வீரர்கள் பங்கேற்கும் தேசிய விளையாட்டுப் போட்டிகளை இன்று துவக்கி வைக்கிறார் பிரதமர் மோடி. 9,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களையும் தொடங்குகிறார். ஆயுத பூஜையை ஒட்டி கூடுதலாக 1200 பேருந்துகள் இயக்கம். போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் எக்காரணத்தைக் கொண்டும் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தல். அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளரான பின் முதன்முறையாக இன்று மதுரை செல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. EPS வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரை, விருதுநகரில் பல்வேறு இடங்களில் போஸ்டர். திமுகவில் அமைப்பு ரீதியாக தேர்வான 71 மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியீடு. தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளரை தேர்ந்தெடுக்க அடுத்த மாதம் 9ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடக்கிறது என துரைமுருகன் அறிவிப்பு. காங்கிரஸ் தலைவர் தேர்தலில் திடீர் திருப்பம். அசோக் கெலாட் மீது சோனியா காந்தி அதிருப்தியில் உள்ளதால் களத்தில் குதித்துள்ளார் திக்விஜய் சிங். பாகிஸ்தானில் சீனர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதால் பரபரப்பு. துப்பாக்கிச் சூட்டில் சீனர் ஒருவர் உயிரிழப்பு. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான முதல் T20 cricket போட்டியில் இந்திய அணி அபாரம். KL ராகுல், சூரியகுமார் யாதவின் அதிரடியால் 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி. இனி விரிவான செய்திகள். பிரதமர் மோடி 2 நாட்கள் பயணமாக இன்று குஜராத் மாநிலத்திற்கு செல்கிறார். சூரத், பாவ்நகர், அகமதாபாத் மற்றும் அம்பாஜி ஆகிய நகரங்களில் 29,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டுகிறார். அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் 7,000 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் 36வது தேசிய விளையாட்டுப் போட்டிகளை இன்று தொடங்கி வைக்கும் பிரதமர் GMDC மைதானத்தில் நடைபெறும் நவராத்திரி விழாவிலும் கலந்து கொள்கிறார். ஆயுத பூஜை தொடர் விடுமுறையை முன்னிட்டு சென்னையிலிருந்து கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார்.
30ஆம் தேதி வழக்கமாக இயக்கப்படுகின்ற 2000 பேருந்துகள் அல்லாமல் 1300 பேருந்தும், 1ஆம் தேதி வழக்கமாக இயக்கப்படுகின்ற 2000 பேருந்துகள் இல்லாமல் கூடுதலாக 1100 பேருந்துமாக இயக்கப்பட இருக்கிறது. அதேபோல் இந்த பேருந்துகளை இயக்குகின்ற பொழுது கோயம்பேட்டிலே மாத்திரமல்லாமல் பூந்தமல்லியிலும் தாம்பரம் எப்சிலும் இருந்து அந்த பேருந்துகளை இயக்கி போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் செய்வதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
வேளாண்மையில் சிறப்பாக செயலாற்றும் விவசாயிகளுக்கு பரிசளிக்கும் திட்டத்தில் போட்டியிட முன்பதிவு செய்யலாம் என வேளாண் துறை அழைப்பு விடுத்துள்ளது. இயற்கை வேளாண்மை, விளைபொருள் ஏற்றுமதி, வேளாண்மையில் புதிய கண்டுபிடிப்பு ஆகிய 3 இனங்களில் சிறந்து விளங்கும் விவசாயிகளை பாராட்டி பரிசளிக்கும் திட்டம் 2021-22 ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் நடப்பாண்டிற்கான போட்டிக்கு விண்ணப்பிக்க விவசாயிகளுக்கு வேளாண் துறை அழைப்பு விடுத்துள்ளது. போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் விவசாயிகள் உழவன் செயலியின் மூலமாக விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். குத்தகை முறையில் சாகுபடி செய்யும் விவசாயிகளும் போட்டியில் கலந்து கொள்ளலாம். போட்டியின் நுழைவு கட்டணமாக 100 ரூபாயை வட்டார வேளாண்மை விரிவாக்க மையத்தில் செலுத்த வேண்டும். கடந்த ஆண்டு பரிசு பெறாத விவசாயிகளும் பங்கேற்கலாம் என வேளாண் துறை தெரிவித்துள்ளது. மத்திய அரசால் தடை செய்யப்பட்ட PFI அமைப்பு கேரளாவில் கலைக்கப்பட்டுள்ளதாக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் கேரள பிரிவு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. கேரள பிரிவின் பொதுச் செயலாளர் அப்துல் சத்தார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உள்துறை அமைச்சகத்தின் முடிவை ஏற்று கேரளாவில் இந்த அமைப்பை கலைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பு 5 ஆண்டுகளுக்கு தடை செய்யப்பட்டுள்ளதை அடுத்து திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட போலீசாரும் 20 அதிரடிப்படை போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். ஆம்பூரின் முக்கிய பகுதிகள் பாஜக, SDPI மற்றும் இந்து அமைப்புகளின் நிர்வாகிகளுடைய வீடுகள் இருக்கும் பகுதிகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பிற்கு தடை விதிக்கப்பட்டதை கண்டித்து கும்பகோணத்தில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். மீன் சந்தை அருகே ஊர்வலமாக வந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எக்காரணத்தைக் கொண்டும் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருமாவளவனின் மணிவிழா மற்றும் சனாதன சக்திகளை தனிமைப்படுத்துவோம் என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருமாவளவன், வைகோ, முத்தரசன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சு. வெங்கடேசன், நவாஸ்கனி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய திருமாவளவன், நாடு தற்போது ஆபத்தான கட்டத்தில் பயணித்து வருவதாக கூறினார்.
இந்துக்களின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான் என்று பறைசாற்றிக் கொள்வது, இன்னொருபுறம் ஒட்டுமொத்த மக்களுக்கும் பகைவர்களாக இருக்கிற கார்ப்பரேட்டுகளை தோளில் தூக்கி சுமப்பது எவ்வளவு முரண். அவர்கள் கார்ப்பரேட்டுகளுக்கானவர்கள், இந்துக்களுக்கானவர்கள் அல்ல. அவர்கள் சனாதனத்திற்கானவர்கள், சமூக நீதிக்கானவர்கள் அல்ல. இது ஆபத்தான நேரம், ஹைலி டேஞ்சரஸ் பீரியட், மிக மிக அபாயகரமான காலகட்டத்தில் இருக்கிறோம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி உள்ளிட்டோர் கூறிய கருத்துகள் இவை.
சனாதன சக்திகளினுடைய முதல் எதிரி என்று கேட்டால் இமயம் முதல் குமரி வரை சொல்வேன், காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை சொல்வேன். இன்னைக்கு சனாதனத்துக்கு முதல் எதிரி யார் என்று கேட்டால் காஷ்மீரத் இமயம் முதல் குமரி வரை, காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை திருமாவளவன் திருமாவளவன் என்றுதான் சொல்வார்கள்.
ராசாவை எதிர்த்து கண்டன முழக்கம் எழுப்புகிறவர்களுக்கு, கடையடைப்பு செய்வர்களுக்கு சொல்லுவேன். தோழர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், வழக்கறிஞர், முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ஆர் ராசா சொல்லியதை இந்த மேடையில் நான் வழிமொழிகிறேன்.
பாசிசம் முகமூடி அணிந்து மாறுவேடத்திலே வந்தாலும் சரி, அதனை அடையாளம் கண்டு பொது வெளியிலே அதன் முகத்திரையை கிழித்தெறிந்து அதன் சூழ்ச்சி வலையை அறுத்தெறியக்கூடிய ஆற்றல் மிகு செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரர் அன்பு சகோதரர் தொல் திருமாவளவர்கள்.
எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி இன்று மதுரை செல்கிறார். அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மறவர் கூட்டமைப்பு என்ற பெயரில் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் கண்டன போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. 115 சாதிகளை வஞ்சித்துவிட்டு ஓர் குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கியதாக குற்றம் சாட்டி ஊருக்குள் வராதீர் என்ற வாசகங்கள் அச்சிடப்பட்டுள்ளன. இதேபோல் விருதுநகர் முழுவதும் எடப்பாடி பழனிசாமியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மறவர் கூட்டமைப்பு என்ற பெயரில் கண்டன போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமியை பொது எதிரியாக கருதுவோர் எதிர்க்கட்சியினர். அவரை தீய சக்தி என்று அழைக்க வேண்டும் என ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர் புகழேந்தி கேட்டுக் கொண்டுள்ளார். சேலம் சூரமங்கலத்தில் ஓபிஎஸ் ஆதரவாளர் புகழேந்தி நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இபிஎஸ் நிலை தடுமாறி மோசமாக பேச ஆரம்பித்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
எடப்பாடி பழனிசாமியை இனிமேல் பொது எதிரியாக கருதி அரசியல் ரீதியாக அவரை எதிரியாக கருதக்கூடிய அத்துணை பேரும் சரி, தொண்டர்களும் சரி, செயல் வீரர்களும் சரி, அண்ணன் ஓபிஎஸ் வழிவந்தவர்களும் சரி, ஏன் இன்னும் கீழறங்கி வர எதிர்கட்சியை சார்ந்தவர்களும் சரி, இனி இந்த பழனிசாமி பொது எதிரி பழனிசாமியை தீய சக்தி என்று அழைக்க வேண்டும் என்று இன்றைய தினம்.
திமுக உட்கட்சி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் 71 மாவட்ட செயலாளர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் பலர் போட்டியின்றி இரண்டாவது முறையாக தேர்வாகியுள்ளனர். அதிமுகவிலிருந்து வந்த தங்க தமிழ்ச்செல்வன், செந்தில் பாலாஜி மற்றும் பழனியப்பன் ஆகியோருக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே அடுத்த மாதம் 9ஆம் தேதி கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது என்றும் அப்போது திமுக தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் தேர்ந்தெடுக்கப்படவுள்ளதாக துரைமுருகன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் தலைமை வழக்குரைஞராக மூத்த வழக்குரைஞர் ஆர். வெங்கடரமணியை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். தலைமை வழக்குரைஞராகவிருந்த கே. கே. வேணுகோபால் கடந்த 2017ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டு 2 முறை பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டது. அவருடைய பதவிக்காலம் செப்டம்பர் 30ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. அதைத் தொடர்ந்து மத்திய அரசின் தலைமை வழக்குரைஞராக தமிழரான மூத்த வழக்குரைஞர் ஆர். வெங்கட்ரமணியை நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டுள்ளார்.
காங்கிரஸ் தலைவர் தேர்தலில் போட்டியிட அக்கட்சியின் மூத்த தலைவர் திக்விஜய் சிங் இன்று வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். காங்கிரஸ் கட்சித் தலைவர் தேர்தல் அடுத்த மாதம் 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் 24ஆம் தேதி தொடங்கியது. நாளை மனு தாக்கல் செய்ய கடைசி நாள். இந்த தேர்தலில் ராஜஸ்தான் முதலமைச்சர் அசோக் கெலாடும் அவரை எதிர்த்து கேரள எம்பி சசிதரூரும் களமிறங்கியுள்ளதாக கூறப்பட்டது. இந்நிலையில் ராஜஸ்தான் காங்கிரசுக்குள் ஏற்பட்டுள்ள மோதலின் காரணமாக சோனியா காந்தி கெலாட் மீது அதிருப்தியில் உள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் திடீர் திருப்பமாக மத்திய பிரதேச மாநில முன்னாள் முதல்வரும் காங்கிரசின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான திக்விஜய் சிங் இந்த தேர்தலில் களத்தில் குதித்துள்ளார். இன்று காலை அவர் வேட்புமனுவை தாக்கல் செய்யவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் பேருந்தும் மினி லாரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 10 பேர் உயிரிழந்தனர். 41 பேர் காயமடைந்தனர். தோஹாராவில் இருந்து லக்னோ நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து நெடுஞ்சாலையிலுள்ள ஐரா பாலம் அருகே சென்றபோது எதிரே வந்த மினி லாரி மீது மோதியது. இதில் 10 பேர் உயிரிழந்தனர். 41 பேர் காயமடைந்தனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் வழங்கப்படும் என பிரதமர் அறிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அருகே 12ஆம் வகுப்பு மாணவியை மருமகளாக கூறி மகனிடம் பேசச் சொல்லி தொந்தரவு செய்த ஆசிரியை பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். காரத்தொழுவு அரசு மேல்நிலைப் பள்ளியில் கணித பாட முதுநிலை ஆசிரியர் சாந்தி பிரியா 12ஆம் வகுப்பு மாணவி ஒருவரை மருமகளே என அழைக்கும் போது தனது மகனிடம் செல்போனில் பேசுமாறு வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. மாணவிகளை தரக்குறைவாக பேசி அவமதிப்பதோடு இரவு நேரங்களில் போனில் தொடர்பு கொண்டு தொந்தரவு செய்து வருவதாகவும் மறுத்தால் மதிப்பெண்களில் கை வைப்பேன் என மிரட்டுவதாகவும் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஆய்வு மேற்கொண்டு மாணவிகளிடம் ஒப்புதல் பெற்ற அதிகாரி சாந்தி பிரியாவை பணியிட மாற்றம் செய்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துள்ளார். தேர்வுத்துறையில் தற்காலிக அடிப்படையில் ஊழியர்களை நியமனம் செய்யக்கூடாது என்று அரசு தேர்வுத்துறை பணியாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சென்னையில் அரசு தேர்வுத்துறை பணியாளர் சங்கத்தின் கோரிக்கை முழுக்க கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பணியாளர்கள் சங்கத்தினர் விடைத்தாள்கள், மதிப்பெண் சான்றிதழ்கள் என பாதுகாப்பும் ரகசியமும் காக்கப்பட வேண்டிய வேலைகளில் பணியாளர்களை நிரந்தர அடிப்படையில் முறையாக நியமனம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார்கள். பாகிஸ்தானில் சீனர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்தார். கடந்த ஏப்ரலில் கராச்சி பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 3 சீனர்கள் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் கராச்சியில் சீனர்கள் நடத்தும் கிளினிக் ஒன்றில் 3 சீனர்களை நோக்கி மர்ம நபர்கள் துப்பாக்கிச் சூடு தாக்குதலை நடத்தியுள்ளனர். இதில் ஒருவர் உயிரிழந்துவிட்ட நிலையில் 2 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இங்கிலாந்து நாணயமான பவுண்டின் மதிப்பு வீழ்ச்சியடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையில் இதுகுறித்து எமது லண்டன் செய்தியாளர் அகானா ராஜேஷ் வழங்கும் விரிவான தகவல்களை பார்ப்போம்.
இங்கிலாந்தின் நாணயமான பவுண்ட் ஸ்டெர்லிங்கின் மதிப்பு ஒரே இரவில் வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது. 1971ஆம் ஆண்டிற்கு பிறகு வரலாறு காணாத அளவிற்கு அமெரிக்க டாலருக்கு நிகரான பவுண்டின் மதிப்பு குறைந்து காணப்படுகின்றது. கடந்த வெள்ளிக்கிழமையன்று இங்கிலாந்து நிதியமைச்சரான குவாசி குவார்டெங் வளர்ச்சி திட்டத்தை வெளியிட்டதை தொடர்ந்து இந்த சரிவு அதிவேகத்தை எட்டியிருக்கின்றது. ஆனால் அதிகரித்து வரும் பணவீக்கத்தினாலும் டாலரின் விலை உயர்ந்து காணப்படுவதனாலும் இங்கிலாந்து முழுவதும் பெட்ரோல் மற்றும் டீசலின் விலை பன்மடங்கு உயர்ந்திருக்கின்றது மற்றும் கடன்களுக்கான வட்டி விகிதமும் உயர்ந்து காணப்படுகின்றது.
தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான முதல் T20 போட்டியில் 8 விக்கெட்டுகளின் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற கேப்டன் ரோஹித் சர்மா பந்து வீச்சை தேர்வு செய்தார். முதலில் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி 20 ஓவர் முடிவில் 8 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 106 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணி 17வது ஓவரில் இந்தியா 2 விக்கெட்டை மட்டும் இழந்து இலக்கை எட்டியது. இந்த வெற்றியால் 3 போட்டிகளை கொண்ட தொடரில் 1-0 என்ற கணக்கில் இந்தியா முன்னிலை பெற்றுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான 5வது T20 போட்டியில் 6 ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் த்ரில் வெற்றி பெற்றது. லாகூரில் நடந்த போட்டியில் முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் அணி 19 ஓவர்களில் 145 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. பின்பு விளையாடிய இங்கிலாந்து அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளின் இழப்பிற்கு 139 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் 6 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் 7 போட்டிகளை கொண்ட T20 தொடரில் 3-2 என்ற கணக்கில் முன்னிலை பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குஜராத்தில் 7000 வீரர்கள் பங்கேற்கும் தேசிய விளையாட்டுப் போட்டிகளை இன்று துவக்கி வைக்கிறார் பிரதமர் மோடி. 9,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களையும் தொடங்குகிறார். ஆயுத பூஜையை ஒட்டி கூடுதலாக 1200 பேருந்துகள் இயக்கம். போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் எக்காரணத்தைக் கொண்டும் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தல். அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளரான பின் முதன்முறையாக இன்று மதுரை செல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. EPS வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரை, விருதுநகரில் பல்வேறு இடங்களில் போஸ்டர். திமுகவில் அமைப்பு ரீதியாக தேர்வான 71 மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியீடு. தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளரை தேர்ந்தெடுக்க அடுத்த மாதம் 9ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடக்கிறது என துரைமுருகன் அறிவிப்பு. காங்கிரஸ் தலைவர் தேர்தலில் திடீர் திருப்பம். அசோக் கெலாட் மீது சோனியா காந்தி அதிருப்தியில் உள்ளதால் களத்தில் குதித்துள்ளார் திக்விஜய் சிங். பாகிஸ்தானில் சீனர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதால் பரபரப்பு. துப்பாக்கிச் சூட்டில் சீனர் ஒருவர் உயிரிழப்பு.
தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான முதல் T20 cricket போட்டியில் இந்திய அணி அபாரம். KL ராகுல், சூரியகுமார் யாதவின் அதிரடியால் 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.